தொழுகை வாழ்வில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீக்கும் அதனால் தான் அல்லாஹ் கூறுகிறான் ஈமான் கொண்டவர்களே தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹுடத்திலே உணவி தேடுங்கள் அல்லா நோயில் அவதிப்படுகிறீர்களா எந்த மருத்துவரும் உங்களை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லையா எல்லாரும் கைவிடுகிறார்களா

கடலில் பிரச்சனையா கோடி கோடி கடன் குவிந்து விட்டதா வெளியேறுவதற்கு வழி தெரியவில்லையா குழந்தை இல்லையா இஸ்த இன்பி சொலோ வீட்டில் மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனையா இதை தீர்ப்பதற்கு வழி தெரியவில்லையா இஸ்தின் இன்பி சொலோ நிறுவனத்தில் வேலையை வேலையை விட்டு உங்களை தூக்குகிறார்கள் வாழ்வாதாரம் என்ன ஆக போகிறது என்று தெரியவில்லை தொழுது முடிப்பதற்குள் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலையை விட சிறந்த வேலை உங்கள் வீட்டின் வாசலின் கதவை தட்டும் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள்